திருச்சிற்றம்பலம். போக மோக்ஷ பிரதாயகர். இவ்வரிய திருப்பெயரால் சிவபெருமான் வேதாகமங்களில் துதிக்கப்படுகின்றார். பிரதாயகர் என்றால் கொடுப்பவர் என்று அர்த்தம். சிவபெருமான் அனந்த சக்திமான் என்று வேதாகமங்களில் துதிக்கப்படுகின்றார். அதனால் அவர் அனந்த தொழில்களையும் உடையவர் ஆவார். அந்த தொழில்களுள் பிரதாயக தொழிலானது பெத்த மற்றும் முக்தி இரண்டிடத்தும் உடன் இருந்து நமக்கு உபகரிப்பதோர் முக்கிய தொழிலாயிருத்தலால் போக மோக்ஷ பிரதாயகர் என்னும் திருப்பெயரானது, ஜனன மரண சம்சார தொழில் வலையில் மொத்துண்டு வருந்தும் நம்மனோர்க்கு அமிர்தம் போன்று அதிமதுரியமாய் இனிப்பதோர் திருப்பெயராகும். சிவபெருமான் ஏன் போக மோக்ஷப் பிரதாயகர் ஆனார்? பெறுவான் உண்டாயிருத்தலால். பெறுவான் யாவன்? பெறுபவன் ஆன்மா. இங்ஙனம் பெறுவானும் பிரதாயகரும் உண்டாயிருந்தபடியால் பேறு என்பதொன்றும் உண்டாக வேண்டுவது அவசியமாயிற்று. இந்த பேறுதான் போகமோக்ஷங்கள் எனப்படும். போகமோக்ஷங்கள் என்பன யாவை? தேகேந்திரியாதி உபாதிகளுடன் கூடியிருந்து அனுபவிப்பதும், அவ்வுபாதிகள் நீங்கி சிவத்தோடு ஐக்கியம் பெற்று அனுபவிப்பதுமாகிய அனுபவங்களே போக மோக்ஷங்கள் ஆகும். 1912ஆம் ஆண்டு மே மாதம் வெளியான சித்தாந்தம் இதழிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.